نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وهاديا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: خذوا القرآن من أربعة، من عبد الله بن مسعود وسالم مولى أبي حذيفة ومعاذ بن جبل وأبي بن كعب رضي الله عنهم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள், சையீதுல் ஐயாம் என்கிற இந்த நாட்களின் தலைமை நாளாய் திகழக்கூடிய ஜும்ஆவுடைய நாளில் தொழுகைகளில் மிகச் சிறந்த தொழுகையாம் முஸ்லிம்களின் அடையாள சின்னமாய் திகழக்கூடிய ஜும்ஆவுடைய தொழுகையில் ஒன்று குழுமியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் வற்றாத கருணையும் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோருக்கும் உண்டாகட்டுமாக. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய எதிர்காலத்தின் முதுகெலும்பாய் திகழும் இளைஞர்களே, அன்பிற்கினிய சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் தொடக்கமாக இஸ்லாமிய காணிக்கையாம் சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு எனது ஜும்ஆ உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமிக்க முஃமினீன்களே, ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி சர்வதேச இளைஞர்கள் தினம், இன்டர்நேஷ்னல் யூத் டே என்பதாக அந்த நாளை கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரமாம் ஆண்டிலிருந்து ஏறத்தாழ இருபத்தஞ்சு ஆண்டுகளாய் மிகச் சரியாக ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதியை சர்வதேச இளைஞர்கள் தினம் என்பதாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுபோல பல தினங்கள் உண்டு, நமக்கெல்லாம் தெரியும். மகளிர் தினம் என்று ஒன்று இருக்கிறது, ஆசிரியர் தினம் என்று நாம் ஞாபகப்படுத்துகிறோம், அன்னையர் தினம் என்று நாம் ஞாபகப்படுத்துகிறோம். அதுவெல்லாம் எதற்காக கொண்டாடப்பட வேண்டும்? உதாரணமாக மகளிர் தினம் கொண்டாடக்கூடிய காரணம் என்னவென்றால், மகளிருக்கு இஸ்லாம் எவ்வளவு பெரிய ஒரு மரியாதையை, மகத்துவத்தை, நல்லதொரு உரிமையை வழங்கியிருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்தும் விதமாக அன்றைய தினத்தை நாம் ஒரு மையமாக வைத்து சில கருத்துக்களை நாம் ஜும்ஆ மேடையில் சொல்வதுண்டு. அதுபோல சர்வதேச இளைஞர் தினம் என்று ஒன்று நம்மை நோக்கி வருவதால் இன்றைய ஜும்ஆ மேடையை நாம் இளைஞர்கள் எதிர்காலத்தில் எப்படி தங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும், இஸ்லாம் அது சார்ந்து என்ன கருத்துக்களை முன்வைக்கிறது என்பதை உங்கள் முன்னால் நான் முன்வைக்க ஆசைப்படுகிறேன். மேலான பெரியோர்களே, உங்கள் எல்லோருக்கும் தெரியும் இந்த பயானுடைய முன்னுரை எப்படி இருக்கும் என்று தெரியும். எப்படி இருக்கும்? பருவங்களில் மிகச் சிறந்தது இளமை பருவம், மாற்று கருத்தே இல்லை. பருவங்களில் மிகச் சிறந்த பருவம் அது இளமை பருவம் என்பது எல்லோருக்கும் தெரியும். காரணம், அந்த பருவத்தில் நாம் பல சாதனைகளை படைக்கிறோம், பல முன்னெடுப்புகளை எடுக்கிறோம், பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்துகிறோம், சமூக பணிகளில் முழுமையாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்கிறோம். மற்றபடி குழந்தை பருவத்திலோ அல்லது முதுமையிலோ நம்மால் அவ்வளவு ஆர்வம் காட்டிட முடியாது. முதுமையில் ஆலோசனைகள் வழங்க முடியுமே தவிர களமாற்ற முடியாது. சிறுபிராயத்தில் அதுவெல்லாம் தோன்றவே செய்யாது. மேலான பெரியோர்களே, அப்படியானால் ஒரு சிறந்த பருவமாக இந்த இளமை பருவம் என்பது, வாலிபம் என்பது இருக்கிறது. நாம் சார்ந்துள்ள தீனுல் இஸ்லாம் அது வளர்ந்ததின் பின்னணியிலே இளைஞர்களுடைய பங்கு மகத்தானது. இந்த இஸ்லாம் தோன்றிய காலத்தில் எத்தனை சவால்களை சந்தித்ததோ, எத்தனை போர்க்களங்களை பார்த்ததோ, எத்தனை பிரச்சனைகளை எதிர்கொண்டதோ, எல்லா சமயங்களிலேயும் நமது உயிருக்கு உயிரான, உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞர்களை கொண்டு, வாலிபர்களை கொண்டு அந்த பிரச்சனைகளை அவர்கள் தீர்த்திருக்கிறார்கள், போர்க்களங்களில் வெற்றி கொடி நாட்டியிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பருவங்களில் அதிகமான காலங்களை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இளமை பருவம், சுமார் பதினைந்து வயதிலே டீன் ஏஜ் என்று தொடங்குகிற இந்த பருவம் நாற்பத்தி ஐந்து வயது வரை அது இளமை பருவமாகவே அது கருதப்படுகிறது. அதனுடைய பெயர்கள் கொஞ்சம் முன் இளமை, பின் இளமை என்று மாற்றப்பட்டாலும் இளமை பருவம் என்பது நம்முடைய வாழ்க்கையின் முப்பது ஆண்டுகளை அது எடுத்துக்கொள்கிறது.
இவ்வளவு அழகான ஆண்டுகளிலே நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாமிய இளைஞர்கள் சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். இன்றைய டூ கே தலைமுறை என்று கூறப்படக்கூடிய இந்த இளைய சமுதாயம், இரண்டாயிரத்திற்கு பிறகு பிறந்திருக்கக்கூடிய சமூகம், அவர்களுடைய நோக்கங்களும் அவர்களுடைய சிந்தனைகளும் கொஞ்சம் தெளிவில்லாமல் தான் இருக்கிறது. எதை இலக்காக வைக்க வேண்டுமோ அதை இலக்காக வைப்பதில்லை. மேலான பெரியோர்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம். இப்பொழுது இருக்கக்கூடிய இளைய சமூகம் என்பது திக்கற்றதாக, இலக்கற்றதாகத்தான் திகழ்கிறது. சொல்லப்போனால் கழிப்பதே, சந்தோஷமாக கழிப்பதே வாழ்க்கையின் லட்சியம் என்பதாக அவர்களுடைய கோட்பாடு இருக்கிறது. மொபைல்களில் எப்பொழுதும் தன் கைகளிலே ஆறாம் விரலாய் இருக்கக்கூடிய அந்த மொபைல்களில் ஆபாசங்களை பார்ப்பதில் ஒரு ஆர்வம் இளைய சமூகத்திற்கு இருக்கிறது. யாரையும், குறிப்பாக பெரியோர்களை மதிக்காத ஒரு தன்மை இளைஞர்களில் இருக்கிறது. குழுவாக சேர்ந்து தீமைகளில் பாவங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை. சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் அதிலே ஒரு ஒரு வருத்தமான செய்தி, கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற காரியங்களில் குழு மனப்பான்மையோடு நடக்கக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைய இளைஞர்களில் நாம் காண முடிகிறது. நாம் சொல்வது நமது ஊரில் இல்லாமல் இருக்கலாம், நாம் இங்கே பேசுவது நமது ஊர் இளைஞர்களிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் சுற்றிலும் வசிக்கக்கூடிய பல்வேறு முஸ்லிம் சமுதாய இளைஞர்களிலே இருப்பதை பார்க்கிற போது நம்மிலும் அது வந்துவிடக்கூடாது என்கிற ஒரு சிந்தனையில் தான் இதை நாம் மேற்கொள்கிறோம். மேலான பெரியோர்களே, ஒரு துண்டு சீட்டு ஒன்று ஒரு பெரியவர் வந்து கொடுக்கிறார். அதில் இருக்கிறது, சவுதி அரேபியாவிலே, சவுதியிலே சமீபத்தில் ஒரே நாளில் எட்டு நபர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டுள்ளதாம். ஒரே நாளில் எட்டு நபருக்கு. அந்த எட்டு நபர்களில் ஏழு நபர்கள் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் அவர்கள் பிடிக்கப்பட்டு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், போதை பழக்கம் என்பதும் போதைப் பொருள்களை அனுபவிப்பது என்பதும் இன்றைய இளைய சமுதாயத்திலே இருப்பதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? அல்லாஹு அக்பர். சமீபத்திலே ஒரு பஸ் ஸ்டாண்டிலே பார்க்கிறேன். நம் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் இல்லை என்றாலும் கூட அவர்களோடு சேர்ந்துதானே நமது பிள்ளைகள் படிக்கிறார்கள். படிக்கிற ஸ்கூல்களிலே, காலேஜுகளிலே அவர்களோடு நமது பிள்ளைகளும் படிக்கிற போது நட்பு என்பது கொஞ்சம் பாதித்து விடுமா இல்லையா? நட்பு என்பது நன்மையை நமக்குள் ஆக்கிக்கொள்ள உதவுவது போல போல தீமைகளையும் நமக்குள் அது வேகமாகவே பரவச் செய்கிறது. சொல்லப்போனால் நல்ல பழக்கத்தை விட தீய பழக்கத்தை நண்பர்களிடத்திலிருந்து நாம் எடுப்பது என்பது சர்வசாதாரணமாக இருக்கிறது. அப்போ அந்த பஸ் நிலையத்தில் நான் பார்க்கிறேன், ஒரு ஏழு எட்டு இளைஞர்கள், அவர்களின் முடிகள் கரடு முரடாக காட்சியளிக்கிறது. அது எப்படிப்பட்ட முடி என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை.
புற்பூண்டுகளை பாதியிலே வெட்டப்பட்டு கத்திரி அது முனை இல்லாமல் போனால் எப்படி புற்பூண்டுகள் இருக்குமோ மேலும் கீழுமாக, அதுபோல் அவர்களின் தலைகள் இருக்கிறது. கொஞ்சம் போதையில் இருக்கிறார்கள், சண்டையிட்டுக் கொள்கிறார்கள், ஒருவர் அடுத்தவரை அடிக்கிறார்கள். பஸ் ஸ்டாண்டில் எல்லோரும் வேடிக்கை பார்க்கிறார்கள். இத்தனைக்கும் அந்த நபர்கள் எல்லாம் ஒரு பத்தாவதிலிருந்து பனிரெண்டுக்குள் படிக்கக்கூடிய இளைஞர்கள். என்ன அழகான பருவம்! கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களில் பல தோழர்கள் அந்த மாதிரி நேரத்திலே இஸ்லாத்தை ஏற்றி இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த நேரத்தில் அறிய வேண்டும். மேலான பெரியவர்களே, அப்படியானால் இந்த பருவத்தில் இருக்க வேண்டிய பண்புகள் என்ன? இருக்கக்கூடாத பண்புகளை நாம் தலைப்புச் செய்திகள் போல சொல்லிட்டோம். அதற்குண்டான ஒரு விரிவான செய்திகளுக்கு நேரம் இல்லை. இருக்க வேண்டிய பண்புகள் என்ன? மேலான பெரியவர்களே, முதல் கட்டமாக நமக்கு ஒரு தெளிவான நேரு கொண்ட பார்வை வேண்டும், சிந்தனை வேண்டும். சிந்தனை இல்லாத உலகத்தில் நாம் எதையும் சாதித்திட முடியாது. வெறும் வேகம் மாத்திரம் இளைஞர்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் அது அவர்களை குற்றங்களுக்கு அழைத்து செல்லும், அது அவர்களுக்கு பல்வேறு பாவங்களின் பக்கம் அழைத்து செல்லும். அதே அந்த வேகத்தோடு விவேகமும் தெளிவான சிந்தனையும் நல்லதோர் வழிகாட்டலும் இருக்கும் என்று சொன்னால் அவர்களைப் போல சாதிப்பவர்களை யாரும் இருந்திட முடியாது. தெளிவான சிந்தனை நமக்கு வேண்டும், துல்லியமான லட்சியம் நமக்கு வேண்டும். நாம் எதை முன்னெடுத்து வைக்கிறோம், நம்முடைய எதிர்கால இலக்கு என்ன? அது உலக ரீதியான இலக்காக இருந்தாலும் நல்லதொரு இலக்காக இருக்கும் பட்சத்தில் அது அதன் பக்கம் நாம் நடக்க வேண்டும். என்னுடைய படிப்பிலே, என்னுடைய வேலை வாய்ப்பிலே, என் சமூக பணியிலே நான் மேலோங்கி நிற்பேன் என்கிற ஒரு இலக்கை நாம் வைத்தால் அதுவெல்லாம் இஸ்லாம் சார்ந்ததுதான். இஸ்லாத்திற்கும் கல்விக்கும் சம்பந்தம் இல்லை என்று யாரும் சொல்லவில்லை. இஸ்லாத்திற்கும் வேலை வாய்ப்புக்கும் சம்பந்தம் இல்லை என்று யாரும் சொல்லலை. இஸ்லாத்திற்கும் சமூக பணிக்கும் சம்பந்தம் இல்லை என்று யாரும் சொல்லல. இஸ்லாம் என்பது கல்வியின் படிக்கட்டு, இஸ்லாம் என்பது வேலை வாய்ப்பினுடைய மாடிப்படி, இஸ்லாம் என்பது சமூக பணி என்கிற உயரம். அப்படியானால் இளைஞர்களிடத்திலே இந்த நேரத்தில் இருக்க வேண்டியது ஒரு துல்லியமான மிக தெளிவான லட்சியம் இருக்க வேண்டும். நம் வாழ்க்கை இந்த பருவத்தில் பிறருக்கு பயன் தர வேண்டும். இளமை பருவத்தில் நாம் பிறருக்கு பயன் தரக்கூடிய நிலையில் வாழ வேண்டும். குறிப்பாக சமூகத்தில் ஊடுருவி இருக்கும் தீமைகளை களைவதிலே அவர்களின் புரட்சிகளும் உழைப்பும் அதிகமாக வேண்டும். பெரியவர்களால் சொல்ல முடியும், சிறியவர்களால் எதுவும் சொல்ல முடியாது, அவர்களுக்கு அது பற்றி உண்டான தெளிவு இருக்காது. ஆனால் இளைஞர்களால் சமுதாயத்தில் புரையோடு இருக்கக்கூடிய ஊடுருவி இருக்கக்கூடிய தீமைகளை களைவதற்கு அவர்களால் முடியும். இன்று பல இளைஞர்கள் சிந்திக்கக்கூடிய விஷயத்தையே தள்ளி போடுவார்கள். இப்பொழுது என்ன நமக்கு சிந்தனை, அப்படியே சந்தோஷமாக இருப்போம், ஒரு முப்பத்தைந்து நாற்பது வயதை கடந்த பிறகு ஏதாவது சிந்தனைகள் ஏதாவது நோக்கங்களை வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். இது சரியில்லை.
மார்க்கத்தில் நாம் செல்லும் வழி சரியானதா என்பதை இந்த இளமையில் தான் நாம் சிந்திக்க வேண்டும். அறிவோடு தலைப்பட வேண்டும் என்று சொல்வார்கள். காரணம், ஏதேனும் இயக்கத்திலே இளைஞர்கள் அதன் பக்கம் இழுக்கப்படுகிற போது அவர்களுடைய கொள்கைகளில் அவர்களுடைய அமல்களில் மாறுபாடுகளை, வேற்றுமைகளை பார்க்கிறோம். தெளிந்த நீரோடையாய் குடும்பம் இருக்கும். தாய் தந்தை அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்தில் மிக ஊர்ஜிதமாக இருப்பார்கள். ஆனால் இந்த பையனுடைய இளமை பருவம் எங்கிருந்தோ கவரப்படுவதனால், யாரின் பக்கமோ இழுக்கப்படுவதனால் பல்வேறு வகையான கொள்கை குழப்பங்கள், அமல்களில் உண்டான ஏற்றத்தாழ்வுகள், எப்படி தொழ வேண்டும், எப்படி நோன்பு வைக்க வேண்டும், பாங்குக்கான நேரம் என்ன என்றெல்லாம் அவர்களால் சரியாக புரிய முடியாமல் போவதால் யாரோ அழைக்கிறார்கள், யாரோ பேசுகிறார்கள், நாம் அப்படியே போயிடுவோம், அதுதான் சரியான பாதை அப்படின்ட்டு தீன் சம்பந்தப்பட்ட ஒரு தெளிவான விளக்கம் இல்லாமல் போகக்கூடிய நிலையை நாம் இன்று பார்க்கிறோம். அப்போ நல்லதோர் இலக்கு வேண்டும். ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலே ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள், அநேகமாக அடுத்த வெள்ளிக்கிழமை, அதிலே அவர் சுதந்திர கொடியை செங்கோட்டையில் ஏற்றுகிறார். லால் பகதூர் சாஸ்திரி ஏற்றிவிட்டு அவர் ஆற்றிய உரையில் இப்படி சொல்கிறார், இது எங்களுடைய நாற்பது ஆண்டு கால கனவு என்று சொல்கிறார். செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றுவது, சுதந்திர கொடியை ஏற்றுவது என்பது எங்களின் நாற்பது ஆண்டு கால கனவு, நாற்பது ஆண்டு கால கனவு. அதை ஜவஹர்லால் நேரு விதைத்தார், நாங்கள் அதை இப்பொழுது அனுபவிக்கிறோம் என்று சொன்னார்கள். அவர் சொல்லுகிற போது இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார், நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் தேசிய இயக்கத்தில் எங்களை இணைத்தோம். அப்படி இணைகிற போது அவர்களின் வயது இருபது என்று வரலாற்றில் எழுதுகிறார்கள். இருபது வயது என்பது இன்றைக்கு நம்ம யோசித்து பார்க்குறோமா? இருபது வயதில் நமக்கு எதுக்கு தேசிய பணி? இருபது வயதில் நமக்கு எதுக்கு நாட்டை பற்றி உண்டான கவலை? இருபது வயதில் நமக்கு எதுக்கு வீட்டை பற்றி உண்டான சிந்தனை என்று நினைத்து நம்மை மட்டுமே யோசிக்கிறோமே. இல்லை, வரலாறு நமக்கு பாடம் சொல்கிறது. சிறு வயதிலேயே இளமையிலேயே நம்முடைய பார்வை விசாலமாக இருக்க வேண்டும். நம்மை பற்றியும் நம்முடைய கல்வியின் மேம்பாடு, நமது குணங்களின் அழகு, சுய ஒழுக்கம். யோசித்து பாருங்களேன். இங்கே நான் ஒன்றை நிறுத்தி உங்களிடத்திலே கூறுவேன். சுய ஒழுக்கம் என்பது நம்மிடத்தில் எத்தனை இளைஞர்களிடத்தில் பார்க்க முடிகிறது? இன்னும் நிறைய இடங்களிலே இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடி நின்று வீணான வீண் விளையாட்டுகளில் தங்களுடைய நேரங்களை கழிக்கிறார்கள். மொபைலில் உண்டான கேம் என்பது ஒரு பெரிய ஷைத்தான். அது எங்கே இருந்தாலும் சரி, அதற்கு என்ன பேர்னாலும் நீங்கள் வச்சுக்கிறலாம். ஆனால் நம்மை அழிக்கக்கூடிய ஷைத்தான் அது. எப்படி அதற்கும் இதற்கு முன்புள்ள காலத்திலே ஷைத்தான் பல ரூபங்களில் வந்தது போல, இன்று மொபைலில் உண்டான பப்ஜி கேமோ அல்லது என்ன கேமோ அதன் மூலமாக ஷைத்தான் வந்து இளைஞர்களின் நேரங்களை, சிந்தனைகளை, அறிவாற்றலை, அல்லாஹு அக்பர், ஆற்றல் அனைத்தும் அழிந்து போகிறது. யோசித்து பார்க்க வேண்டும். கவலையோடு தான் இங்கே பகிர்கிறோம். இளைஞர்கள் தினம் வருகிறதே என்பதை முன்னிட்டு இனிமேலாவது நம்முடைய குணங்களை, ஒழுக்கங்களை சரிப்படுத்திக் கொள்வோமே.
சுய கட்டுப்பாடோடு வாழ்வோமே. இதற்கும் கபருக்கும் சம்பந்தம் உண்டா? கபரில் கேள்வி உண்டா இந்த பப்ஜி கேமை பற்றி? ஆனால் தொழுதாயா என்று கேள்வி உண்டு. பாங்கு ஒலிக்கப்படுகிறது, நின்று கொண்டு விளையாடி கொண்டிருக்கிற இளைஞர்களிடத்தில் நாம் என்ன பேச முடியும்? அவர்களும் கபரிலே பதில் சொல்ல வேண்டுமா இல்லையா? இல்லை அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அந்த தகவல் தெரியும் என்கிற பட்சத்தில் எனது பிள்ளை தொலைச் செல்லவில்லை, ஒரு இடத்திலே நின்று விளையாடுகிறான் என்று தெரிந்தால் அந்த குழந்தைகளை பெற்றோர்கள் கண்டிக்க கடமை இருக்கிறதா இல்லையா? குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊல் அன் ரஐயத்திஹி சொன்னார்கள் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரி, தன் பொறுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களை தொற்றும் விசாரிக்கப்படுவார்கள். யோசித்து பாருங்கள், நேரங்களும் காலங்களும் எப்படி கழிகிறது என்பதை. அப்படியானால் நல்லது ஒரு இலக்கும் தெளிவான சிந்தனையும் வேண்டும். துணிச்சல் நம்மிடத்தில் அவசியம் இருக்க வேண்டும். வெறுமனே துணிச்சல் மாத்திரமல்ல, நல்ல காரியங்களில் நாம் துணிச்சலோடு இறங்க வேண்டும். வெறும் துணிச்சல் என்பது ஒவ்வொரு இளைஞரும் நினைவிலே கொள்ள வேண்டியது ஒன்று. எந்த ஒரு தீய துணிச்சல், எந்த ஒரு மோசமான துணிச்சல், அது நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை தராது. நல்ல காரியங்களில் துணிச்சல் வேண்டும் என்பதை நமக்கு சொல்லித் தருவார்கள். உதாரணம் வேண்டுமா? வாருங்கள், குர்ஆனுக்குள் கொஞ்சம் நுழைந்து வெளியே வருவோம். குர்ஆன் சொல்கிறது, அஸ்ஹாபுல் கஹஃப், குகை தோழர்களை பற்றி பேசுகிறது. குகை தோழர்கள் முன்னொரு காலத்தில் ஈமானுக்காக வேண்டி துணிச்சலாக அவர்கள் ஒரு திட்டம் தீட்டினார்கள். இந்த ஊரில் நாம் இருக்க வேண்டாம், இங்கே குஃபுர் புரையோடி இருக்கிறது, இங்கே இணை வைத்தல் என்பது அது பறந்து இருக்கிறது, பறந்து விரிந்து இருக்கிறது, இங்கிருந்து செல்வோம் என்று ஒரு ஏழு இளைஞர்கள் ஊரை விட்டு வெளியில் வந்து, நோட் this point, ஏழு இளைஞர்கள் ஊரை விட்டு வெளியில் வந்து அத்துணையும் துறந்து, இத்தனைக்கும் அவங்க எல்லாருமே ஒன்றும் இல்லாத மக்கள் இல்லையா? தப்சீர்கள் எழுதுவார்கள், ஏழு பேருமே மிகச் செழிப்பான குடும்பத்தை சார்ந்தவர்கள், சமுதாயத்திலே நல்லதொரு பரம்பரையை சார்ந்தவர்கள். என்ன அந்த குடும்பமும் அந்த மக்களும் குஃபுரிலேயும் ஷிர்கிலேயும் இருந்ததால் அவர்களை அவர்களுக்கு அது பிடிக்காமல் போய் அங்கிருந்து வெளியிலே வருகிறார்கள். வெளியில் வந்து தங்களுடைய தீனை காப்பாற்றி ஈமானை காப்பாற்றி உலகம் உள்ள வரை முன்மாதிரி இளைஞர்களாக திகழ்ந்தார்கள். குர்ஆன் சொல்கிறது, இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. அவர்கள் ரப்பை கொண்டு ஈமான் கொண்ட இளைஞர்கள். யாரோ எவரோ என்று குர்ஆன் சொல்லல, ஃபித்தியத்துன் என்கிற வாசகத்தை குர்ஆன் பதிவு செய்கிறது. அவர்கள் இளைஞர்கள் ரப்பை கொண்டு ஈமான் கொண்டார்கள். நாங்கள் அவர்களுக்கு இன்னும் ஹிதாயத்தை அதிகப்படுத்தினோம். ஹிதாயத்தை அதிகமாக வேண்டுமா இல்லையா? நேர்வழி நமக்கு அதிகமாக வேண்டுமா இல்லையா? அப்படி வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அந்த மார்க்க வழியை மிகச் சரியானதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். மேலான பெரியோர்களே, இந்த இளமை பருவத்தில் நம்முடைய கல்வி அறிவை அன்லிமிட்டடாக வளர்த்து கொள்ள வேண்டும். நான் பிஎஸ்சி முடிச்சிட்டேன், எம்எஸ்சி முடிச்சிட்டேன், எம்பிஏ முடிச்சிட்டேன், நான் மிகப்பெரிய படிப்பு படிச்சிட்டேன் என்று நாம் அதை மூடிவிடக்கூடாது. கல்வியினுடைய தொடக்கம் அது குழந்தை பருவம், அதனுடைய முடிவு ஹத்தல் மவுத், மவுத் வரை.
மௌத்து வரை நம்முடைய கல்வி தேடல் என்பது இருக்கவே இருக்க வேண்டும். மேலான பெரியோர்களே, அப்படியானால் இந்த இளமை பருவத்திலே அது ஒரு சிறந்த அழகான பருவம், கல்விக்காக வேண்டி உண்டான பருவம். நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சாலிஹீன்கள் எல்லாம் இளமை பருவத்திலே கல்வியில் தங்களை அர்ப்பணித்தார்கள். பெரும் பெரும் சட்ட நூல்களை எழுதினார்கள். இன்று நாம் பின்பற்றுகிற சட்ட நூல்கள் எல்லாம் அவர்களுடைய முதுமையில் எழுதப்பட்டதல்ல, இளமையில் எழுதப்பட்ட நூல்கள் தான். அப்படியானால் கல்வி அறிவுக்கான வயது, குறிப்பாக குர்ஆனிய கல்விகளை, மார்க்க ரீதியான அடிப்படை கல்வி ஞானங்களை நாம் எல்லோரும் அறிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏழு ஆண்டுகள் மதரசாவில் சேர்ந்து ஓதுகிற அந்த கல்வி வேண்டுமானால் ஒரு பரல கிஃபாயா என்கிற ஸ்தானத்தில் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருவரும் அன்றாடம் தான் செய்யக்கூடிய அமல்களை குறித்து உண்டான அறிவையும் கல்வியையும் அவர்கள் எடுத்துக்கொள்வது ஃபர்து ஐன். அப்போ இந்த பருவத்தில், இந்த இளமை பருவத்தில் தினமும் எதையாவது நாம் கற்றுக்கொள்கிறோமா என்பதை யோசித்து கொண்டே இருக்க வேண்டும். இளமையில் நாம் ஒன்றையும் கற்காமல் போனால் பிற்காலத்தில் அது குறித்தும் நம்மிடத்தில் கைசேதம் என்பது வெளியாகுமா? பிற்காலத்தில் நாம் ஒரு பதவியிலேயே வருகிறோம் என்று வையுங்கள், ஏதேனும் ஒரு வகையில், ஏதேனும் ஒரு சாக்கில் நாம் ஒரு உயர் பதவியில் வருகிறோம் என்று வையுங்கள், நம்மிடத்திலே படிப்பறிவு இல்லாமல் போவதால் நம்மை ஏமாற்றி நம் காலை வாரிவிட்டு அல்லது நம் சொத்து பத்துகளை அபகரித்து நம்மை நடுத்தருவில் விடுவார்கள். காரணம், நம்மிடத்தில் கல்வி ஞானம் இல்லை. ஒரு துறை சார்ந்த ஞானம் இருக்கணுமா இல்லையா? ஒரு பெரிய வியாபாரியாக ஒருத்தர் இருக்கிறார், ஒரு வியாபாரம் செய்கிறார். ஆனால் அவருக்கு அந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட அறிவு ஞானங்கள் இல்லை. இன்னொருத்தரை நம்பி இருக்கிறார் என்று சொன்னால் அந்த நம்பப்பட்ட மனிதர் எப்பொழுதும் மோசடி செய்யலாம். அது ஒன்றும் கேரண்டியான ஒன்றல்ல. எல்லோருமே அமானிதத்தோடு வாழ்வார்கள் என்று நாம் சொல்லிட முடியாது. அப்போ எத்தனையோ நபர்கள் தங்களிடத்தில் கல்வி அறிவு இல்லாததால் பிறரால் ஏமாற்றப்படுவார்கள். அப்படியானால் ஒரு பொறுப்புக்கு வரும் முன்பு நம்மிடத்தில் கல்வி ஞானம் வேண்டும் என்பதை செய்து நாம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், தஃபக்கஹு கபல அன் துஸப்பது, தலைவனாக ஆக்கப்படும் முன்பு நீங்கள் ஞானங்களை அறிந்து கொள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லித் தருவார்கள். மேலான பெரியோர்களே, நாம் நமக்கு தெரிய வேண்டியது மார்க்கம் ரீதியான எல்லா செய்திகளும் அதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றும் எத்தனையோ இளைஞர்களுக்கு, இன்றும் எத்தனையோ இளைஞர்கள் நம்ம ஊரில் அல்ல வெளியூர்களில் எத்தனையோ இளைஞர்களுக்கு ஜனாசா தொழுகையினுடைய முறைகள் தெரியாது. அப்படி தெரியாமல் போனதால் தன் தந்தையின் ஜனாசாவை கொண்டு வந்து பள்ளிவாசலில் வைத்துவிட்டு பத்தோடு பதினொன்றாக வெளியில் மரத்தடியில் நிற்பார். அவர் தொழ வேண்டுமா இல்லையா? அவருக்கு அது முறைகள் தெரியவில்லை. முதல் தக்பீருக்கு பிறகு என்ன ஓத வேண்டும் அங்கே சொல்லப்படுகிறது. ஆனாலும் அவரால் அந்த கல்வி அறிவு இல்லாததால் அந்த பருவத்தில் படிக்க வேண்டியதை படிக்காமல் போனதால் தன் தந்தையினுடைய துஆவின் தொழுகையாக இருக்கக்கூடிய சலாத்துல் ஜனாசாவில் கலந்து கொள்ள முடியாத நிலை. மேலான பெரியோர்களை, நான் சொல்லக்கூடிய இந்த எல்லா தெளிந்த விஷயங்களும், தெளிவான சிந்தனைகள், துல்லியமான இலக்குகள், கல்வி அறிவிலே மிகப்பெரிய முன்னேற்றங்கள், இது அத்தனையும் கொண்ட சங்கமித்த ஒரு இளைஞராக திகழ்ந்தவர் சஹாபாக்களிலே சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு.
அவர்களை குறித்து ஓரிரு விஷயங்கள் நாம் இங்கே தெரிகிறோம். மேலான பெரியோர்களே, ஒரு இளைஞன், ஒரு வாலிபன் ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் அவர் சையதுனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்வை அறிந்து கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகவே சஹாபாக்களிலே இளைஞர்களை, வாலிபர்களை கொண்டவர்கள் களமாற்றினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களால் அரும்பெரும் பயன்களை அடைந்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் நாயகத்தை போல, நபிகள் நாயகத்தை போல உலகத்தில் எந்த தலைவரும் தனக்கு கீழுள்ள நபர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கியதில்லை, பாராட்டி வேலை வாங்கியதே கிடையாது. சொல்லப்போனால் நிறைய தலைவர்கள் தங்களுக்கு கீழுள்ள நபர் மேலே வந்துவிடக்கூடாது என்று நினைப்பார்கள். நாம தான் கடைசி வரைக்கும் இருக்கணும், மேலே நம்மளை விட அறிவாளி வந்துடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய தலைவர்களுக்கு மத்தியிலே தாஹா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ஹயாத்திலேயே தன் தோழர்களுக்கு, அதுவும் இளைய தோழர்கள், இளைய வயது கொண்ட தோழர்களுக்கு பெரும் பெரும் பதவிகளை, பட்டங்களை வழங்கி கௌரவித்தார்கள். முஆத் இப்னு ஜபலை குறித்து பெருமானார் சொல்கிறார்கள், அஇலமுஹும் பில் ஹலாலி வல் ஹராமி முஆதுன். ஹலால் ஹராமை பற்றி நன்கு அறிந்தவர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. எத்தனை நபர்களுக்கு இன்று ஹலால் என்பது என்னென்ன, ஹராம் என்பது என்னென்ன என்பது தெரியும் இளைஞர்களுக்கு? யோசித்து பார்க்கிறோமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அப்படி ஒரு பட்டத்தை தந்திருப்பதை பார்க்கிற போது அந்த சிறிய வயதிலே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டபோது அவருடைய வயது வயது வெறும் பதினெட்டு. பதினெட்டு வயதில் இஸ்லாத்திற்கு வருகிறார்கள். இருபத்தி ஏழு வயதில், நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினெட்டுக்கும் இருபத்தேழுக்கும் ரொம்ப தூரமெல்லாம் இல்லை, இந்த மதரசாவுக்கும் பள்ளியாசலுக்கும் உள்ள தூரம் தான். ஒரு ஒன்பது வருஷம்தான் கேப். இந்த ஒன்பது வருஷத்தில் யமன் நாட்டின் கவர்னராக நியமிக்கப்படுகிறார்கள். யமன் நாட்டினுடைய ஆளுநராக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிக்கப்படுகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம், எத்தனையோ பெரும் பெரும் சஹாபிகள் உண்டு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற ஆட்கள் எல்லாம் உண்டு. என்றாலும் கூட முஆத் இப்னு ஜபலுடைய அந்த துணிச்சலான ஒரு தன்மை, அவரிடத்தில் இருந்த ஒரு நேரு கொண்ட பார்வை, மார்க்க ஞானங்களில் உண்டான முன்னேற்றம், இதுவெல்லாம் தான் முத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூண்டியது முஆத் இப்னு ஜபலை யமனுக்கு ஆளுநராக, கவர்னராக அனுப்ப வேண்டும் என்று. அவர்கள் குர்ஆனிலே தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். குர்ஆனை மனனம் செய்த சிற்சில சஹாபாக்களில் முஆத் இப்னு ஜபலும் ஒருவர். இன்று எத்தனை இளைஞர்களுக்கு குர்ஆனின் எத்தனை பாகங்கள் ஞாபகம், எத்தனை பகுதிகள் ஞாபகம் என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம். நம்மை நாமே, எனக்கு குர்ஆனில் நின்றும் எத்தனை சூறாக்கள் தெரியும், தெரியணுமா இல்லையா? நம்முடைய வேதத்தை நாம் தெரியாவிட்டால் யார் தெரிந்திருப்பார்கள்? குறைந்தபட்சம் சூறாக்கள், தொழுகையில் ஓதப்படக்கூடிய சூறாக்களை நாம் அறிந்திருக்க வேண்டுமா இல்லையா? அப்படியானால் இங்கே நாம் சொல்வது என்ன? குர்ஆனுடைய கல்வியும் சரி, மார்க்க கல்வியும் சரி, முஆத் இப்னு ஜபல் அவர்கள் ஒருங்கே பெற்றிருந்தார்கள். நபியினுடைய ஹயாத்திலே அவர்கள் முஃப்தியாக திகழ்ந்தார்கள் என்று வரலாறு பேசுகிறது. நபியினுடைய ஹயாத்திலேயே சட்டங்களை, தீர்ப்புகளை சொல்லக்கூடிய முஃப்தியாக திகழ்ந்தார்கள் என்று நமக்கு வரலாறு பேசுகிறது. அவ்வளவு உயர்ந்த சஹாபி. யமனுக்கு அனுப்புகிற போது கேட்பார்களாம், யமனிலே சென்று பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வீர்கள்? மிகப்பெரிய ஒரு பகுதிக்கு நீங்கள் கவர்னராக போகிறீர்கள், அங்கே பல்வேறு பிரச்சனைகள் சவால்கள் உங்களை தேடி வரலாம், நீங்கள் அந்த சவால்களை எப்படி எதிர்கொள்வீர்கள்? சொன்ன பதிலை மட்டும் இளைஞர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சொல்வார்கள், பி கிதாபில்லாஹி, அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு நான் பிரச்சனைகளை பிரச்சனைகளை தீர்ப்பேன். அல்லாஹுடைய வேதம் என்பது அதில் எல்லாமே இருக்கிறது, சூசகமாகவோ தெளிவாகவோ அது எல்லா வகையிலும் குர்ஆனிலே சகல பிரச்சனைகளுக்குமான தீர்வை நாம் பார்க்க முடியும். அப்போ அவர் சொன்னார்கள், பி கிதாபில்லா, அல்லாஹுடைய வேதத்தை கொண்டு நான் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பேன். நபி அவங்க கேட்குறாங்க, ஃபஇல்லம் தஜித், ஒருவேளை குர்ஆனில் அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன செய்வீர்கள்? ஃபபி சுன்னத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை கொண்டு நான் பிரச்சனைகளுக்கு தீர்வை வழங்குவேன். குர்ஆனுக்கு அடுத்தபடியாக ஹதீஸும் அது ஒரு வஹி, அதிலேயும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு. சொல்லப்போனால் குர்ஆனில் நமக்கு பிடிபடாத பல செய்திகளை ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக சொல்லியிருப்பார்கள். அப்போ நான் ஹதீஸை கொண்டு தீர்ப்பு வழங்குவேன். பெருமானார் அடுத்து கேட்கிறார்கள், ஃபைல்லம் தஜித், ஹதீஸிலே அதற்கான தீர்வை பெறாவிட்டால்? சொன்ன பதிலை பாருங்கள், அஜித்தஹிது பிரஇ, நாயகமே என் சிந்தனையை கொண்டு நான் ஆய்வு செய்து அந்த பிரச்சனையை தீர்ப்பேன். அவர்களுடைய சிந்தனையின் மீது அவர்களுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை, அவர்களுடைய அந்த தெளிவான சிந்தனையின் மீது அவர்களுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருந்தது. சொல்லுகிறார்கள், என்னுடைய அபிப்பிராயத்தை என்னுடைய சிந்தனையை கொண்டு நான் அதை ஆய்வு செய்து தீர்ப்பு வழங்குவேன். இஜ்திஹாத் என்பது அங்கிருந்து தான் வருகிறது. குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் சட்டங்களை எடுத்து அதை மக்கள் மத்தியில் வைக்கக்கூடிய அந்த விஷயம் அது அந்த ஹதீஸிலிருந்து தான் வருகிறது. அஜித்தஹிது பிரஇ, என்னுடைய சிந்தனையை கொண்டு நான் அதில் ஆய்வு செய்வேன் என்று சொன்னார்கள். இன்று இஜ்திஹாதின் அடிப்படையிலே தான் நமக்கு ஃபுகஹாக்கள் சட்டங்களை தந்திருக்கிறார்கள். ஒன்று குர்ஆனிலிருந்து ஆதாரம் எடுத்திருப்பார்கள், அல்லது ஹதீஸிலிருந்து ஆதாரம் எடுத்திருப்பார்கள், அல்லது இரண்டையும் முன்வைத்து அதற்கு தோதுவான மசாயில்களுக்கு அந்த தீர்வை அவர்கள் கொடுத்திருப்பார்கள். அதை நாம் இஜ்திஹாத் என்கிறோம், கியாஸ் என்கிறோம். மேலான பெரியவர்களை யோசித்து பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியினுடைய நெஞ்சிலே அடித்து அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி அந்த சஹாபிக்கு துவா செய்தார்கள். இதுதான் முஆத் இப்னு ஜபலுடைய வரலாறு. யோசித்து பார்க்கிறோம். இன்றைய இளைஞர்கள் இத்தனைக்கும் அவருடைய இந்த செய்திகள் எல்லாம் இளமை பருவத்தில் நடந்ததுதான். பதினெட்டு பதினெட்டிலே தொடங்கிய அவருடைய இஸ்லாமிய வாழ்க்கை, அதன் பின்பு அந்த இளமை பருவத்திலே பல்வேறு சாதனைகள். ஹிஜ்ரி எட்டிலே மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட போது மக்காவினுடைய சட்ட அமைச்சராக முஆத் இப்னு ஜபல் நியமிக்கப்படுகிறார்கள். இப்படி பல சாதனைகள். ஆகவே இஸ்லாமிய பெரியோர்களே, அருமை இளைஞர்களே, உங்களுடைய இளமை அது மிக அரிய பருவம் என்பதை முதலில் கவனத்தில் கொள்ளுங்கள். சொல்லப்போனால் இந்த இளமையில் நீங்கள் செய்கிற அந்த அமல்கள், உங்களுடைய அந்த கொள்கையினுடைய மிகச் சரியான பார்வைகள், உங்களுடைய அமல்களில் உண்டான முன்னேற்றங்கள் அர்ஷுடைய நிழலில் உங்களை தங்க வைக்கும். சொன்னவர்கள் தங்க நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாளை கியாமத் நாளையிலே அர்ஷுடைய நிழலிலே இடம்பெறக்கூடிய ஆட்களில் ஒருவர் யார் தெரியுமா? ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா, அல்லாஹுடைய இபாதத்திலே தன் இளமையை கழித்தவர். ஆகவே இளைஞர்கள் முதல் கட்டமாக கல்வி அறிவுகளையும் பல்வேறு ஞானங்களையும் வளர்த்து கொள்வதோடு சுய ஒழுக்கங்களை தன்னுடைய மிகப்பெரிய ஒரு லட்சியமாக ஆக்கி கொண்டு ஒரு சிறந்த இளைஞர்களாக மாற வேண்டும். அது மாத்திரமல்ல, அமல்களிலேயும் மற்ற சமூக பணிகளிலேயும் முழுமையாக ஈடுபட வேண்டும் என்கிற நல்ல சிந்தனைகளை விதைத்தவனாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம் சமூகத்து இளைஞர்களை முன்மாதிரியான இளைஞர்களாக ஆக்கியருள் புரிவானாக. அவர்களின் பெற்றோருக்கும் அவர்கள் சார்ந்த சமுதாயத்திற்கும் அந்த இளைஞர்களால் நற்பெயர்களும் அழகான பாராட்டுகளும் கிடைக்க அல்லாஹ் நம் இளைஞர்களை காரணமாக ஆக்குவானாக என்கிற நல்ல துவாக்களோடு நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் மன அமைதியோடும் இன்பத்தோடும் அல்லாஹுவை நின்று தொழுது வணங்கி வழிபடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம்மை பெற்றெடுத்த நம்முடைய பெற்றோர், நமது மனைவி மக்கள், உற்றார் உறவினர் யாவருக்கும் தந்தருள்வானாக. நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்து வாழுகிற தௌஃபீக்கை தந்தருள்வானாக. மருத்துவமனை செலவுகளை விட்டும் மருத்துவமனை செல்வதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. தௌபா இல்லாத திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. நம்மளுடைய பயணங்களின் போது அல்லாஹ்வை நமக்கு முன்னாலும் பின்னாலும் வலதிலும் இடதிலும் மேலும் கீழும் பாதுகாவலனாக வந்தருள்வானாக என்கிற நல்ல துவாக்களோடு உங்களின் அனைவர் உங்கள் அனைவருடைய துவாவை ஆதரவு வைத்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.